எல்லோருக்கும் மிகவும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். இன்று 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு. நாங்கள் வந்து 2024ஆம் ஆண்டிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். இந்த ஆண்டில் நாங்கள் என்னென்ன நல்லதுகள் செய்த நாங்கள், என்னென்ன நாங்கள் நினைச்ச விஷயங்கள், எங்களோட கோல்ஸ் ஏதாவது நாங்கள் எழுதி வச்ச விஷயங்கள், இல்லாட்டி ஞாபகம் நினைத்த விடயங்கள் செய்து முடித்த நாங்கள் என்று நாங்கள் மீட்டு பார்த்து இந்த 2024ஆம் ஆண்டுக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த ஆண்டிலேயும் நாங்கள் கணக்கு விஷயங்களை படிச்சிருப்போம், வேறு ஆட்கள்கிட்ட இருந்து அறிந்திருப்போம். அவர்களிடமிருந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விஷயத்தை நாங்கள் லேர்ன் பண்ணி, அதாவது படித்து கற்று அறிந்திருப்போம். யார்கிட்ட இடமாவது யாரிடமாவது இருந்து அவர்கள் கதைக்கிற விஷயங்கள் இருந்து அதுக்காக நாங்கள் நன்றி கூற வேணும். இப்போ நான் வந்து கன விடயங்கள் நினச்சி வச்சுருந்தேன் நான். ஆனால் அதில் எல்லாமே செய்து முடிக்கல. ஆனால் சில விடயங்கள் செய்த நான். வந்து யூடியூப் சேனல் ஒன்று தொடங்கினான். அதில் வந்து கொஞ்சம் அவ்வளவு நேரம் கிடைக்காது. ஏனென்றால் எப்படியும் குறைஞ்சது 9:30 மணித்தியாலம் வேலையில் நிற்போம் குறைஞ்சது. அப்போ சரி 10, 10:30 மணித்தியாலம் நிற்க வேண்டி வரும். பிறகு நான் வந்து படிப்பிக்கிறேன் நான் தமிழ், அது 2 மணித்தியாலம் போயிடும். பிறகு சாப்பிட்றது, நித்திர ரெண்டு நேரங்களை பார்த்தால் அவ்வளவு டைமுகள் காணாது. ஆனால் அதுக்குள்ளேயும் அரேஞ்ச் பண்ணி சின்ன சின்ன வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணி கொண்டு ஷோர்ட்டில் போஸ்ட் பண்ணினான். அதில் வந்து எனக்கு நான் நினைச்ச அளவுக்கு எனக்கு திருப்தியாக இருந்தது. வேறு போன வருடங்கள்ல எல்லாம் நான் கொஞ்சம் இப்படி வீடியோ நேராக கதைச்சு விடுறதெல்லாம் கொஞ்சம் எனக்கு பயமாக இருந்தது. அதுக்கு என்ன மூத்த மகன் தான் மோட்டிவேட் பண்ணினவர், என்ன நீங்கள் செய்து செய்து கொண்டு வர எல்லாம் வருமெண்டு. அதுக்கேற்ற மாதிரி இப்போ எனக்கு கொஞ்சம் கூட என்னென்னு சொல்கிறது, வீடியோவில் நேரடியாக கதைக்கக்கூடியதாக இருக்குது. அதெல்லாம் நான் இந்த 2024இல் தான் இதெல்லாம் செய்தேன் நான். அதே போல் யூடியூப் சேனல்லையும் எனக்கு 200 அப்படி சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். அதுவும் இது எனக்கு இந்த 2024 தந்த பரிசு. அதுபோல் டிக்டாக் முந்திய தொடங்கினா அப்புறம் விட்டுட்டு இருந்தேன் நான். இந்த முறை டிக்டாக்கில் வந்து கூட போஸ்ட் பண்ணி இல்லாட்டி கூட ஃபாலோவர்ஸ் இருக்குது, நல்ல நண்பர், நல்ல கணக்கு சகோதரங்கள் கிடைத்திருக்கு. அதுவும் எனக்கு மிக்க மிக்க சந்தோஷம். அதை போல் கன விஷயங்கள் ஸ்போர்ட் கிளப்பில் சேர்ந்து <clears throat> 1 year ஆகுது, அது செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி ஓரளவுக்கு விஷயங்கள் செய்திருக்கிறேன். ஆனாலும் இன்னும் நினைச்சதெல்லாம் செய்யலை. அப்போ அதை வந்து மிகுதியை வந்து 2024ஆம் ஆண்டுக்கு 25ஆம் ஆண்டில் செய்து முடிக்கிற மாதிரி இப்போ பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ அதிகமான நாடுகளை வந்து வருஷம் பிறந்தும் இருக்கும். ஆனாலும் நான் எங்களுக்கு இன்னும் பிறக்கல தான். இப்போ தான் 9 மணி பிறந்த பிறகு நாளைக்கு எல்லாருக்குமே புதிய ஒரு ஆண்டு புது வருட வாழ்த்துக்களை சொல்லலாம்.
இன்றைக்கு நீங்களும் இதை போல் சில விஷயங்களை வந்து உங்களுக்கும் ஒரு கோல் வச்சு, இல்லாட்டி ஒரு ஏதாவது ஒரு குறிக்கோள் வச்சு இதை இதுக்குள்ளே செய்து முடிக்கணுமெண்டு நீங்களும் ஒரு பிளான் பண்ணி செய்தீங்கன்னா உங்களாலே முடியும். ஏன்னா அதுதான் உங்களோட குறிக்கோளாக இருக்கும். ஆனால் அதுக்காண்டி ஆக வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி எங்களையே இதண்டாமல் நாங்கள் டைம் எடுத்து அதுகளையும் செய்து முன்னேற்றத்துக்கு வரலாம். வேறு இந்த வருஷத்தில் எனக்கு என்ன ஃபாலோ பண்ணினாக்கள், என்னோட எழுதினா, எனக்கு வந்து கொமெண்ட்ஸ் எழுதினாக்களோ இல்லாட்டி என்ன ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிற எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். இந்த 2024ஆம் ஆண்டில் எல்லோரும் மிகவும் முன்னேற்றத்தோடு இந்த ஆண்டை கழித்திருப்பீர்கள். இனி அதை போல் உங்கள் எல்லோருக்கும் வரப்போகின்ற புது வருட வாழ்த்துக்களையும் இப்போ கூறிக்கொண்டு, நீங்கள் வருகின்ற வருடங்கள் 2025ஆம் ஆண்டிலேயும் நீங்கள் உங்களோட குறிக்கோள்களில் வெற்றி பெற்று மிகுந்த ஆரோக்கியத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல இறைவன் அருள்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கின்றேன். நாளை மீண்டும் உங்களை நியூ இயர் புது வருஷத்தில் உங்களை சந்திக்கின்றேன். எல்லோருக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.